மந்திரம் மந்திரம் குரு மந்திரம் mantralaya மகான் திருமந்திரம். மந்திரம் மந்திரம் குரு மந்திரம் mantralaya மகான் திருமந்திரம். புவனகிரி தந்த புண்ணிய மந்திரம், புவனகிரி தந்த புண்ணிய மந்திரம் பூஜாய எனும் பூஜை மந்திரம், பூஜாய எனும் பூஜை மந்திரம், பூஜாய எனும் பூஜை மந்திரம். மந்திரம் மந்திரம் குரு மந்திரம். அப்பண்ண அருளிய அருள் மந்திரம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ஜ பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே.
வணக்கம்.
அப்பண்ண அருளிய அருள் மந்திரம்.
என் பெயர் எல் பார்த்தசாரதி. நான் ரயில்வேல வேலை செஞ்சு ஒரு ரிட்டையர் ஆன ஒரு தொழிலாளி. நான், அண்ணன் பால்ராஜ், என் நண்பர் வீராசாமி, இன்னும் இருக்கிறவங்கெல்லாம் வந்து 1985ஆம் ஆண்டு ஜோலார்பேட்டையில் இருக்கிற மக்களுக்கு ராகவேந்திர சுவாமி யார் என்றதை எடுத்து காட்டினவர் திரு பால்ராஜ் அவர்கள் தான்.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய சா பஜதாம் கல்பவருஷாய நமதாம் காமதேனவே.
அவருடைய முயற்சினால தான் இன்றைக்கி அன்று எங்களுக்கு வழிகாட்டி எல்லாம் நடத்தி கொண்டு வந்தார். அதனுடைய சீரிய முயற்சினால இன்றைக்கி ஜோலார்பேட்டையில் இவ்வளோ பெரிய இடம் வாங்கி ஒரு கோயிலை கட்டி அனைத்து மக்களை வந்து வழிபாடு பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டாரு.
நாம கேட்கக்கூடியது கூட இந்த ஸ்லோகத்தில் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார் பாருங்க. நாம கேட்கக்கூடிய கேள்
என்னன்னா இன்றைக்கி எங்ககிட்ட இல்லை அவர்.
குருபாதமே சரணம் என்று வந்து சேர்ந்தவர் அப்பனாச்சாரியார்.
மந்திராலயத்துக்கு போய் மந்திராலயத்துக்கு தான் அதுக்கு அவர் மாறினது. அதாவது ஆன்மீகம் இல்லாத தீகாவில் இருந்தவர் ஆன்மீகத்துக்கு மாறினார். ஆன்மீகத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் அவர் எப்படி படித்தாரோ என்னன்னு தெரியாது, எதை பற்றி தெரியாது. அதாவது இந்து மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் எல்லா இதுலேயுமே அவர் பரிச்சயமானவர். பரிச்சயமானவர் எப்படின்னாக்கா, பைபிளில் அவங்களுக்கு தெரியாது, அதாவது கிறிஸ்டின் கூட தெரியாது, ஆனால் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்காரு. அதாவது பைபிளில் சமாச்சாரம் அவ்வளோ. அதே மாதிரி முஸ்லீம் பண்ணீங்கன்னா முஸ்லீமில் குரானை பற்றி அவ்வளோ தெரிஞ்சு வச்சுருப்பார். அதே மாதிரி பிரசங்கம் பண்ணும்போது அழவும் வச்சிருவார், சிரிக்கவும் வச்சிருவார்.
பால்ராஜ் என்னுடைய குடும்ப நண்பர். நானும் அவரும் சின்ன வயசுலேருந்து நண்பராக இருந்து ஃபேமிலி ஃப்ரெண்டாகி இந்த கோயில் ஆரம்பித்த நாள்லேருந்து ஒரு பெரிய மகத்துவம் வாழ்க்கையில் நடந்தது. என்னுடைய ஃபேமிலிலையும் பெரிய திருப்பம். எனக்கு 2 பசங்க. நான் ராகவேந்திரா கோயிலுக்கு வந்த பின்னாலே நல்லா எங்கள் வாரம் வாரம் பூஜைக்கு வந்து இன்றைக்கி வாழ்க்கையில் நல்ல டெவலப்மெண்ட்டு எனக்கு வாழ்க்கையில் கொடுத்தாரு. அது ஆண்டவனுக்கு நன்றி சொல்லணும்.
இங்கே வந்து கூப்பிட்டு வந்தாங்க ஒரு நாள், வாங்க போகலான்னு சொல்லிட்டு வந்தது. உள்ளே வர எனக்கு ஒரு மாதிரியாக இருந்து வந்து சரி எல்லாம் கீழே உட்காந்துருக்காங்க, நம்ம உத்தியோகத்தில் இருந்து வச்சு கீழே உட்கார்றது எப்படி, அதனால் வந்து சேரில் உட்காந்தேன். அன்னைக்கு முதல் வாரம் உட்காந்துட்டு இருக்கிற என்னால் இனம் புரியாத ஒரு இது. அடுத்த வாரம் வாரம் சேர் போல் உட்காந்து அண்ணன் பார்க்குறார், என்னுடைய குருநாதர் பாலராஜ் அண்ணன், அவர் என்னை பார்த்துட்டு சிரிக்கிறார் சேரில் உட்காரான்ட்டு. இன்றைக்கி எனக்கு அந்த கண்ணோட்டம் அப்படியே இருக்குது. அடுத்த வாரம் வர சேரில் என்னால் உட்கார முடியல, சேர் அன்னைக்கு போகிற உட்கார முடியல, கீழே வந்து உட்காந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாதம் ஆகலை, சட்டை கழட்டிட்டு உள்ளே வானான்னார் கருவறைக்கு. எனக்கு புல்லரிக்குது உடம்பு அப்படியே. வானா உள்ளன்னார். ஐயா நான் வரல, ஐயான்னு தான் கூப்பிடுவேன். இல்லாத போது பாலாஜி அண்ணன்னு சொல்லுவேன், கூட இருந்தால் ஐயான்னு தான் சொல்லுவேன். எங்கே போனாலும் வெளியில் போவாங்க, கருவறைக்கு வாங்கன்னு சொல்லுவார். கருவறைக்கு வந்துட்டு உள்ளே அவர் அலங்காரம் செய்கிறதுக்கு கூட இருப்பேன். நின்றுட்டு ஆனால் இதை செய்ய அதை செய்யணுவார். நமக்கு ஒரு தனியாக இருந்தால் கூட செஞ்சிடலாம், குருநாதரை பக்கம் வச்சுட்டு எனக்கு செய்யறதுக்கு கை கூச்சம், உடல் நடுக்கெடுக்கும். அதனால் ஆனால் நான் வெளியே நிற்கிற செய்யணுவார். முத்திரை போடுறது செய்கிறது, அவருடைய காப்பு கட்டுறது எல்லாத்தையுமே கூட இருந்து செய்வேன். நின்று அழகு பார்ப்பார், ரசிப்பார், நின்றுட்டு பூஜை பண்ண சொல்லுவார்.
நீ இவ்வளவு காலம் என் கூடவே இருந்தியே, எனக்கு பணிவிடைகள் பண்ணியே, இத்தனை காலம் நீ என்னோடு இருந்தியே, நான் உனக்குன்னு என்னடா பண்ணியிருக்கிறேன்? நான் உனக்குன்னு என்ன பண்ணியிருக்கிறேன்? ஒன்றும் பண்ணல. நான் இருக்கிற காலம் வரைக்கும், இந்த 700 ஆண்டு காலம் இந்த உலகத்தில் நான் ஜீவிக்கின்ற கால வரையிலும் ராகவேந்திரான்னு யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்களெல்லாம் புண்ணியத்தை பெறுகின்ற காரணமாக இருக்கின்ற உன்னை அப்பன்னா நீ சொல்லியே உன் வாயால் உதிர்ந்ததை அந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய பாக்கியம் யாராருக்கு இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ராகவேந்திர சுவாமியினுடைய புண்ணியத்தை பெறுவதற்கு பாக்கியம் உள்ளவர்கள்.
ராமநாமத்தையே ஜெபித்த ஸ்ரீ ராகவேந்தர் குருக்கள் இந்த மாநகரிலே அமைந்ததும் அதனுடைய அருள் பொருள் கதை மற்ற விளக்கங்களை மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு செய்த பாலராஜ் குருகளுக்கு என் அநேக கூடிய நமஸ்காரங்கள்.
ராமா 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 ராமான்னு சொல்றோம். யாருன்னா ராவணான்னு சொல்றோமா? அவன் இல்லைன்னா நம்ம ராமான்னு சொல்ல முடியுமா?
பூஜாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருஷாய நமதாம் காமதேனுவே. இது அப்படின்னு என் வாயில் இந்த ஸ்லோகம் சரியாக வராது. இப்போ எங்கே போனாலும் எடுத்தவொடனே அந்த ஸ்லோகம் தான் வருது. ஒரு காலத்தில் எங்கள் அப்பா வந்து இந்த கோயிலுடைய நிர்வாகியான பாலராஜ் சார் அவருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதாவது ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னா கூட சொல்லலாம். எல்லாருமே எங்கள் அப்பாவை தாத்தா தாத்தான்னு தான் கூப்பிடுவாங்களாம் அவங்க பிள்ளைங்கள் எல்லாருமே. அவர் சொல்லுவார், எங்கப்பா எங்கே இருந்தாலும் எங்கப்பா கண்ணபுரான் எங்கப்பா இருந்தால் என்னை பார்த்தா கேட்பார். அப்போல்லாம் நாங்கள் சின்ன பசங்க. அந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் ஒன்றியாக இருந்து எல்லா விதமான ராகவேந்திரா பூஜை விஷயத்தில் அவ்வளோ பக்கபலமாக இருந்து வேலை செஞ்சுருக்கிறாரு. எனக்கு இப்போ தான் அவருடைய எவ்வளோ க்ளோஸாக இருந்தாருன்னு தெரியும்.
நான் அதுக்குள்ளதான் உட்காந்துருக்கிற நீ நினைக்கிற. இல்லை, எனக்குன்னு இடப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட வயசுக்கு தான் உன் முன்னாடி நான் காட்சி கொடுத்திருந்தேன். நீ கூப்பிட்டா நான் வரேன். நான் அதுக்குள்ள உட்கார்ல, வெளியத்தான் இருக்கிறேன்.
மந்திரம் ஒரு மந்திரம். மக்களை காக்கும் மாமந்திரம். மக்களை காக்கும் மாமந்திரம், மாதவனை போற்றும் மகாமந்திரம். மக்களை காக்கும் மாமந்திரம், மாதவனை போற்றும் மகாமந்திரம். மங்களத்தை தரும் மலர் மந்திரம்.
இந்த பாபுநகர் ராகவேந்திரா ஆலயத்தில் செயலாளராக பணியாற்றி வருகிறேன். இந்த கோயில் உருவாக காரணமாக இருந்த அண்ணன் பால்ராஜ் அண்ணன் அவர்கள் 1985ஆம் ஆண்டிலே ரயில்வே காலனியில் ஒரு வீட்டில் குடியிருந்தார். அந்த இடத்துல வந்து ராகவேந்திரருடைய பாதம் பதிஞ்சிருக்கிறதா எல்லாரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் என்னுடைய சங்கர் நண்பர் வந்து, வாடா ராகவேந்திரருடைய கால் பாதம் பதிஞ்சிருக்கான், போய் பார்க்கலாம் வாடா அப்படின்னு. அப்படி நான் அதெல்லாம் நம்பலை, என்னடா அது பாதம் போய் அங்கே எங்கே பதிஞ்சிருக்கு போகுது அப்படின்னு. அந்த சமயத்தில் சரி போய் தான் பார்க்கலாமேன்னு போனேன். அந்த இடத்துல ஒரு பூஜை ரூமில் ஒரு கட்டம் போட்ட இடத்துல அவருடைய பாதம் பதிஞ்சுதா சொல்லியிருந்தாங்க. சரி பூஜை எல்லாம் முடிஞ்சுது. சரி அதை பார்க்கணுன்றதுக்காகவே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இந்த மாதிரி பார்க்கலாமா அப்படின்னு. ஓ ஆல்வேஸ் welcome அப்படின்னு எப்பயுமே அவர் அதான் சொல்லுவார், அந்த வார்த்தையை தான் பாருப்பா அப்படின்னாரு. அந்த இடத்துல போய் கையெடுத்து கும்பிட்டு பார்க்குறேன். அந்த பாதத்தினுடைய அமைப்பு அப்படியே இருந்தது.
அந்த பாதம் வந்து rayaru உடைய பாதம் அப்படின்னு அண்ணன் இந்த இடத்துல தானே பதிஞ்சார். ஒரு நேரத்தில் வந்து கதவு பூஜை முடிச்சுட்டு நான் சாத்திட்டு போயிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் வந்து நைட்டு 12 1 மணிக்கு மேலே இருக்கும். கதவு திறந்துருந்தது. திடீர்னு அதை பார்க்கும்போது அந்த இடத்துல நான் கால் வைக்கும்போது ஒரு மாதிரி எனக்கு கூச்சமாக இருந்தது. அப்போது அவர் என்ன சொன்னார்னா, இந்த இடத்துல அவருடைய இப்போ ராகவேந்திரர் வந்து கால் வச்சுருக்காரு, அதுன்னு அன்னையிலேருந்து அந்த இடத்த வந்து நான் பூஜைக்கு ஆரம்பிச்சேன்டா அப்படின்னாரு. அதே மாதிரி அவங்க வந்து இந்த சிலையை தான் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பூஜை பண்ணும்போது மனுஷில் ஜனங்க வந்து என்ன வேண்டுறாங்களோ அந்த வேண்டுறதை வந்து அந்த பூவாக உதிரி காட்டுவார். நடக்கும், இது நடக்காது அப்படின்னு அவர் காட்டுவார். அதை வந்து நான் முதல்ல நம்பலை. சங்கரன்றவர் என்ன பண்ணாருன்னா, டேய் பின்னாடி நேரம் குச்சி வச்சு ஆட்டுறாங்கடா அதான் உழுது அப்படின்னாரு. பின்னாடி போய் இவருக்கெல்லாம் தெரியாமல் பின்னாடி போய் பார்த்தோம் ஜன்னல் வழியாக, இல்லை எதுவுமே இல்லையாடா அப்படின்னு. அப்புறம் நாளடைவில் வாரம் வாரம் வியாழக்கிழமைனா போக ஆரம்பித்தேன் அந்த பூஜைக்கு. அந்த இடத்துல ஆன்மீக அவர் பாடல்லாம் அருமையாக பாடுவார், ஆன்மீகத்தை பற்றிலாம் சொல்லுவார். அந்த அப்படி சொல்லும்போது பார்த்திங்கன்னா மெய் மறந்து உக்காந்துருவாங்க, யாருமே எழுந்து வெளியே போக மாட்டாங்க. நம்ம அந்த விளக்கம் வந்து அந்த அளவுக்கு தெளிவாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த கோயில் வந்து அந்த வீட்டிலேருந்து நல்லா செஞ்சிட்ருக்கும்போது வெளியே வந்து பூஜை பண்ணணும், ஒரு கிராண்டாக பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி பேசுவார். அப்போ வந்து பக்கத்துலேயே ஒரு காலி இடம் இருந்தது, ரயில்வே இடத்த வந்து காலி இடமா இருந்தது. அந்த இடத்துல வந்து ஒரு பந்தல் போட்டு ஒரு வேளை பூஜை பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லியிருந்தார். எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைப்பு பண்ணி ஒரு எல்லாம் பேசினாங்க. பேசிட்டு பந்தல் போட்டு பெரிய கிராண்டாகவே பண்ணாங்க. பூஜைமெல்லாம் முடிஞ்சு அன்றைக்கி நைட்டு சரியான மழை, மொத்தம் கோயில் அந்த உள்ளே போட்டிருக்கிற எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு. ஆனால் அந்த படம் மட்டும் 4 படம் வச்சு பண்ணுவோம். அந்த படம் மட்டும் ஒரே சொட்டு தண்ணி கூட படாமல் அந்த அளவுக்கு சேஃப்டியாக இருந்தது. அப்போ தான் தெரிஞ்சுட்டேன் அவருடைய மகிமை எங்கே நம்ம ஜோலார்பேட்டில் இவர் பாலராஜ் அண்ணன் மூலிமா நமக்கு காமிச்சிருக்காரு. எல்லாருக்குமே அது வந்து அந்த கோயிலை வந்து பரப்பணுன்ற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் இளைஞர்கள்லாம் ஒரு 20-25 பேர் இருப்போம். அவர் என்ன சொல்கிறார், எங்களுக்கெல்லாம் ஒரு வானர் படம்னா பேர் வைப்பார். ஏன்னா என்ன அவர் மனசில் நினைக்கிறாரோ அந்த விஷயத்தை வந்து அவர் நினைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் செஞ்சு முடித்து வச்சுருப்போம். அதனால் என்ன பண்ணார்னா எங்களுக்கு ஒரு செல்லமாக வந்து வானர படையே அப்படின்னு கூப்பிடுவார். அது வந்து எங்களுக்கு ஒரு பெருமையாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நாளடைவில் வந்து சரி இவருக்கு ஒரு கோயில் கட்டி ஆகணும் அப்படின்னு இவர் அதுக்குள்ளே என்ன பண்ணுவார்னா இவருடைய சொற்பொழிவெல்லாம் வந்து நல்ல எல்லாருமே இங்கே லோக்கல்லாம் பேச ஆரம்பித்தார். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்துட்டு மலேசியா சிங்கப்பூர்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. அந்த இடத்துல வீடு மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இவர் வந்து மலேசியா சிங்கப்பூர் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இவருடைய ஆன்மீக சொற்பொழிவை நல்ல சிறப்பான முறையில் பண்ணி அவருக்கு உண்டான அதுக்குண்டான சன்மானத்தை கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அவருக்காக எடுத்துக்க மாட்டார், கோயிலுக்காக கட்டணும்டா, கோயில் ஒரு இடம் வாங்கணும்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்காகவே பணத்தை சேர்த்து வச்சுருந்தார். அந்த சமயத்தில் தான் இந்த இடம் வந்து ஒரு 50 சென்ட் வந்து ஒரு அறிவரசன், அப்புறம் ஒரு முஸ்லீம் வந்து மொத்தம் ஒரு 3 பேர் சேர்ந்து இந்த இடத்த வாங்கி வச்சுருந்தாங்க. அவர் என்ன பண்ணார்னா, இந்த அதாவது அவருக்கு எப்படி mantralayam த்தில் வந்து ஒரு முஸ்லீம் வந்து இடம் கொடுத்தாரோ அதே போல் இந்த இடத்துல வந்து ஒரு முஸ்லீமும் சேர்ந்து தான் இந்த இடத்த கொடுத்துருக்காங்க. அவருடைய மகிமையாக தான்.
அப்பண்ண அருளிய அருள் மந்திரம் ஆனந்தம் தரும் ஆசை மந்திரம். அப்பண்ண அருளிய அருள் மந்திரம் ஆனந்தம் தரும் ஆசை மந்திரம். இன்பங்களை தரும் இசை மந்திரம், இன்பங்களை தரும் இசை மந்திரம். ஈடு இணையில்லா இனிய மந்திரம், ஈடு இணையில்லா இனிய மந்திரம். பூஜாயனும் பூஜை மந்திரம், பூஜாயனும் பூஜை மந்திரம், பூஜாயனும் பூஜை மந்திரம். மந்திரம் மந்திரம் குரு மந்திரம். உயிரை காக்கும் ஊர்ஜித மந்திரம், உயிரை காக்கும் ஊர்ஜித மந்திரம். ஊழ்வினை தீர்க்கும் உத்தம மந்திரம். உயிரை காக்கும் ஊர்ஜித மந்திரம், ஊழ்வினை தீர்க்கும் உத்தம மந்திரம். யமபயம் போக்கும் ஒரு மந்திரம், யமபயம் போக்கும் ஒரு மந்திரம். ஏகாந்த வாழ்வு தரும் எழில் மந்திரம், ஏகாந்த வாழ்வு தரும் எழில் மந்திரம். பூஜாயனும் பூஜை மந்திரம், பூஜாயனும் பூஜை மந்திரம்.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து பெங்களூரு, எங்கள் வீட்டுக்காரரு ஜோலார்பேட்டு. நான் வந்து பெங்களூரில் இருக்கும்போது என்னை பொண்ணு பார்க்க வந்தார். வந்து எங்களுக்கு திருமணம் ஆச்சு. திருமணமாகி வந்தப்போ நான் சின்னதாக ஒரு ராகவேந்திரா படம் எடுத்துன்னு வந்து அவரோடு நான் இருக்கும்போது குவார்ட்டர்ஸில் வச்சு வழிபட்டுன்னு இருந்தேன். வழிபடும் போது எங்கள் மாமியார் மாமனாரெல்லாம் என்ன மந்திரக்காரன் படத்தை எடுத்துன்னு வந்து வச்சு பூஜை பண்ணுறா, ஏதோ பண்ணுறான்னு ரொம்ப ஏளனமாக என்னை பேசுவாங்க. இவர் என்னை கண்டுக்க மாட்டார் அதெல்லாம். சரி உன் இஷ்டம், நீ என்னென்ன பண்ணிக்கோ. அவருக்கு பக்தி கிடையாது. அப்புறமா அவருடைய நண்பர் ஒரு முறை mantralayam கூட்டின்னு போனார். ஆதோனிக்கிட்ட மருந்து வாங்கி கொடுக்க, வயிறு நோவு அவருக்கு அடிக்கடி வரும். மருந்து சாப்பிட்டோன்னே வாடா இப்படியே mantralayam தான் போயிட்டு வரலான்னு வர ஒரு ஐயங்கார் அவர் கூட்டின்னு போகும்போது நான் உள்ளே வரமாட்டேன், நான் வெளியவே நிற்கிறேன். இல்லை நீ வா, நீ வந்து உள்ளே பாரு அப்படின்னு உள்ளே கூட்டின்னு போனார். கூட்டின்னு போகும்போது அவர் பிருந்தாவனத்தை பார்க்கும்போது அந்த மணி ஆடி அவர் காட்சி கொடுத்தது. ஆடி காட்சி கொடுத்தோன்னே அவர் ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிட்டார்.
வீட்டுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ வாங்கின்னு வந்து வீட்டில் ராகவேந்திரா ஃபோட்டோ, பெரிய ஃபோட்டோ வாங்கின்னு வந்து வச்சு நாங்கள் வழிபட்டுன்னு இருந்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும், எங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி ரொம்ப எதிர்ப்பு எங்களுக்கு இந்த மாதிரி பூஜைலாம் பண்ணுறது. அவங்களுக்கு வெளியே கூட வர மாட்டாங்க, உள்ளவே இருப்பாங்க. இவர் தீபாராதனை காமிச்சிட்டு அவங்க உள்ளே எடுத்துன்னு போய் அவங்களுக்கெல்லாம் கொடுப்பாரு, எடுத்துக்கோங்கன்னு. அது நாளடைவில் அவங்களும் பக்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் என்ன ஜனங்கள்லாம் வராங்க, நம்ம மட்டும் உள்ளே உக்காந்து இருக்கிறோமே, நம்மளும் போய் பூஜையில் உக்காரலாம். அப்போல்லாம் நிறைய போட்டி, வியாழக்கிழமான ஒவ்வொருத்தரும் உபயம் எடுத்துக்குவாங்க. நான் இப்படி செஞ்சேன் அப்படியே கிராண்டாக செய்வாங்க. வீட்டிலேருந்து பிரசாதம் பல விதமான பிரசாதம் எடுத்துன்னு வந்து பூ அலங்காரம் அன்றைக்கி ஃபுல்லு யார் உபயம் எடுத்துக்கிறாங்களோ அவங்களது தான் அந்த செலவு. ரொம்ப மிராக்கல் எல்லாம் பண்ணுவார் சாமி. நிறைய ஜனங்க பயங்கரமாக வர ஆரம்பித்தாங்க. வாரம் வாரம் பூஜை நடக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் பூஜைங்கெல்லாம். ஜனங்க நிறைய வருவாங்க. பக்தி பாடலெல்லாம் அருமையாக பாடுவார் எங்கள் வீட்டுக்காரர். சொற்பொழிவு சொல்லுவார், அதை கேட்கறதுக்கே ஜனங்க வருவாங்க. ரொம்ப நல்லா நடந்தது. இந்த கோயில் கட்டுறதுக்காக எல்லாம் சேர்ந்து ஏற்பாடு பண்ணாங்க. இடம் எங்கெங்கேயும் தேடி இடமே கிடைக்கல. கடைசியாக அந்த இடம் ஒரு முஸ்லீமு ஒரு இந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கின இடம். அவங்க ஏதோ ஒரு கம்பெனி கட்டுறதுக்காக வாங்கின இடம். அப்புறமா நாங்கள் கேட்டோன்னே கொடுத்துட்டாங்க. இங்கே நாங்கள் கோயில் கட்ட ரெடி பண்ணோம். பத்திரம் எங்கள் கைக்கு வராமல் போயிடுச்சு, அதனால கொஞ்சம் டிலே ஆச்சு. அதுக்கப்புறம் கோயில் கட்ட ஆரம்பித்தோம். 11ல் கும்பாபிஷேகம் பண்ணோம். கும்பாபிஷேகம் பண்ணி ஊர் ஊராக போவாருங்க. மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் போயிட்டு பணம் வசூல் பண்ணின்னு வந்து கோயிலை கட்ட ஆரம்பித்தார். நிறையா வெளிநாட்டில் இருக்கிறவங்க உதவி பண்ணாங்க. எல்லாம் நல்ல மாதிரி நடந்து அவர் நல்ல மாதிரி பூஜை நடத்திட்டு இருந்தார். திடீர்னு அவருக்கு இந்த மாதிரி ஆகி இறந்துட்டார். இப்போ கூட இருக்கிற ஜனங்கள்லாம் பார்த்துக்கிறாங்க. கோயிலில் நல்ல மாதிரி போயின்னு இருக்குது. அவ்வளோதான். நன்றி.
பூஜ்யாயனும் பூஜை மந்திரம் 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 ஒரு மந்திரம். ஐம்புலனை காக்கும் ஒரு மந்திரம் குரு மந்திரம் குரு மந்திரம். ஐம்புலனை காக்கும் குரு மந்திரம் ஒரு நாளும் மறவா ஒலி மந்திரம். ஐம்புலனை காக்கும் குரு மந்திரம் ஒரு நாளும் மறவா ஒலி மந்திரம். ஓம்காரமாய் ஒளிரும் திருமந்திரம், ஓம்காரமாய் ஒளிரும் திருமந்திரம். ஔடதமாகும் அருமந்திரம், ஔடதமாகும் அருமந்திரம். பூஜாய எனும் பூஜை மந்திரம், பூஜாய எனும் பூஜை மந்திரம்.
அன்பார்ந்த ஆன்மீக பெருமக்களுக்கு, குறிப்பாக ஜோலார்பேட்டை இந்த ராகவேந்திரா கோயிலை சுற்றியுள்ள பொதுமக்களுக்கு ஒரு அன்பான பணிவான வேண்டுகோள். நம்முடைய பாபநகரில் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா கோயில் நிர்மாணித்து கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு ஆயிடுச்சு. பல்வேறு சுற்று கிராமத்தில், அதாவது குறிப்பாக சொன்னோன்னா திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஆம்பூர், இங்கேருந்து கூட பக்தர்கள் ஆட்டோ வச்சுன்னு கார் வச்சுன்னு இங்கே வராங்க. ஒவ்வொரு வாரமும் பூஜை வியாழக்கிழமை நடக்குது. இங்கே வந்து ஆன்மீக அலை இந்த கோயிலில் நிறையா இருக்குது. நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை அவர் நிறைவேற்றி வைக்கிறாரு. இங்கே இருக்கிற பொதுமக்கள் தயவு செய்து வியாழக்கிழமை பூஜையில் வந்து கலந்துக்கோங்க. உங்களுடைய கோரிக்கைகளை கட்டாயம் அவர் நிறைவேற்றி வைப்பார். இன்னும் மிக முக்கியமானது என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு கோயிலுக்கு நம்ம போகணும்னு சொல்லி சொன்னாக்க, நம்ம ஏற்கனவே ஏதாவது ஒரு வகையில் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த கோயிலில் நம்மளால் கால் எடுத்து வைக்க முடியும், அந்த இறைவனை தரிசிக்க முடியும். அது மிக முக்கியமானது. இப்போ திருப்பதியில் கூட ஏற்கனவே அவர் கிருஷ்ணதேவராயர் கட்டினாருன்னு சொல்லி சொன்னால், அதில் ஒரு சரித்திரத்தை பார்க்கும்போது அந்த பெருமாளே என்ன சொல்வாருன்னா, இந்த குறிப்பிட்ட டேட்டில் தான் நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு நிர்ணயித்து கொடுத்துருவாராம். அப்படி நம்ம இந்த கோயிலுக்குள்ளே கால் வைக்கணும்னா நம்ம ஏதாவது ஒரு வகையில் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த கோயிலுக்கு உள்ளே வர முடியும். எல்லாரும் கோயிலுக்குள்ளே வந்து உங்கள் இறையருள் பெறும்படி மிகவும் பணிவோடு தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ராகவேந்திரா கோயில் ட்ரஸ்ட் மூலமாக. நன்றி, வணக்கம்.
sri raghavendra, Om sri raghavendra, sri raghavendra, Om Sri Raghavendra.